திருச்செந்தூர் கடலில் பக்தர்கள் நீராடும் பகுதியில் இன்று காலை முதலே அதிக அளவில் ஜெல்லி மீன்கள் கடற்கரை ஓரங்களில் கரை ஒதுங்கி வருகிறது. இதில் ஒரு சில ஜெல்லி மீன்கள் மிகுந்த விஷத்தன்மை கொண்டதாகும். இதுகுறித்து மீனவ நலத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: பொதுவாக ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இந்த வகையான செஞ்சொறி மீன்கள் மன்னார் வளைகுடா கடல் பகுதிகளில் கடல் நீரின் திசை மாறுபாட்டிற்கு ஏற்ப காணப்படுகிறது. இது கொட்டும் தன்மையுடைய ஜெல்லி மீன்களாகும். ஆதலால் நீரில் இருக்கும் போதோ அல்லது கடற்கரை பகுதிகளில் கிடந்தாலோ அவற்றை கையினால் தொடுதல் கூடாது. அவற்றை அறியாமல் தொடுவதால் ஏற்படும் எரிச்சல் மற்றும் காந்தலை குறைக்க வினிகரை காயம் ஏற்பட்ட பகுதியில் சுமார் 1 நிமிடங்கள் தெளித்து பயன்படுத்தவும். பின்னர் கலமைன் அல்லது கலட்ரைல் மருந்தினை உடனடியாக பயன்படுத்த 24 மணி நேரத்திற்குள் ஏற்பட்ட காயம் சரியாகிவிடும். மேலும் இந்நிகழ்வினை நேரடியாக அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அறங்காவல் குழு உறுப்பினர் வேல் ராமகிருஷ்ணன், மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை அதிகாரிகள், கடலோர காவல் நண்பர்கள், கோட்டை ஜான் உட்பட பலரும் கள ஆய்வில் ஈடுபட்டனர். இதை கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் கடற்கரையில் ஒதுங்கும் மீன்களை சேகரித்து பக்தர்கள் நீராடாத வள்ளிகுகை பின்புறத்தில் உள்ள கடற்கரை பகுதியில் மீண்டும் கடலில் விட்டு வருகிறார்கள். ஆகையால் பாதுகாப்பாக நீராடிட திருக்கோவில் நிர்வாகம் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் ஒலிபெருக்கி மூலம் அறிவித்து வருகிறார்கள்.